தமிழ் மக்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு விழா இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. அது மகாபலிபுரம் பக்கத்தில் வந்துட்டு ஒரு ரிசார்ட்டில் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிந்தது. அதில் நிறைய அவங்களுடைய கட்சிக்காரங்கள் வந்துட்டு இன்வைட்டின் அடிப்படையில், அதாவது யார் யாரையெல்லாம் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்களை மட்டும் அனுமதித்து ஒரு இரண்டாயிரம் பேர் உள்ளரங்கிலும் வெளியரங்கில் ஒரு மூவாயிரம் பேர் அமர்கின்ற வகையிலும் அது ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்ற தகவல்லாம் நமக்கு வருது. இதில் நம்ம அந்த இரண்டு ஆண்டுகள் விஜயுடைய பயணம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது ஒரு கட்சி துவங்கி அந்த கட்சி வந்து இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது அப்படின்ற நிலையில் அந்த இரண்டு ஆண்டுகள், அதாவது ஒன்று இந்த முதல் ஆண்டு என்ன செய்திருக்கிறார்கள், இரண்டாம் ஆண்டில் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கப் போகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் இந்த முதல் ஆண்டில் அவங்க நடத்திய ஒரு மாநாடு, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அதுக்கப்புறம் நடத்திய ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது, இந்த மாதிரியான ஒரு சில நிகழ்ச்சிகள் தவிர்த்து இந்த கட்சியுடைய செயல்பாடு, தமிழகம் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து இந்த கட்சியுடைய செயல்பாடுகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்க சொல்லிக்கொள்ளும்படியாக இல்லை அப்படின்னு தான் நம்ம பார் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா முதல்ல ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுத்தையும் பார்த்துருவோம். அதாவது நடிகர் விஜய் அவர்கள் அறிமுகமான ஒரு முகம், எல்லோர் வீட்டிலுமே விஜயை தெரியாமல் இருக்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வீட்டிற்கு ஒரு வாக்காவது இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு விஜய் மத்தியில் இருக்கிறதுலையும் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கட்சி என்பது எதற்காக கொண்டு வரப்படுகிறது? ஒரு கட்சி ஒரு மக்களுக்காக உழைப்பதற்காகவும் மக்களுடைய பிரதிநிதிகளாக தங்களை நிலைநாட்டிக் கொள்வதற்காகவும் தான் தேர்தல் அரசியலை எடுக்கிறது. இப்போ விஜயுடைய கட்சி வந்து ஒரு விஜயுடைய ஒரு இயக்கமாக இருந்தது வைங்க, ரசிகர் மன்றம் ரசிகர் மன்றம் சார்ந்த ஒரு இயக்கமாக இருந்ததுன்னா விஜய் மக்கள் இயக்கமாக இது ஒரு பேரில் இருந்தது. இப்படியான ஒரு இயக்கமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்க சமுதாய பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அதை பெருசாக நம்ம வந்து பேசும் பொருளை அரசியல் வானில கொண்டு வர மாட்டோம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி என்று வந்துவிட்டால் அவர்கள் இந்த தேர்தல் அரசியலில் மக்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படின்றத மையமாக வைத்து என்னென்ன பேசப் போகிறார்கள் அப்படின்றத பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது நீ சொல்லிக்கொள்ளும்படியான அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறதா என்றால் இல்லை. இப்போ இங்கொன்றும் அங்கொன்றுமாக அவர்களுடைய தொண்டர்கள் நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம், அவங்க வந்து இங்கே சில செயல்பாடுகளில் ஈடுபட்டாங்க, இங்கே சில மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லலாமே தவிர்த்து ஒரு முழுமையாக ஒரு முழு இயக்கமாக, அதாவது ஒரு மாவட்டம் அத்தனை மாவட்ட கல கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடியும் ஒரு போராட்டம் நடத்துகிறோம் என்பது போலவோ, அல்லது மாநிலம் தழுவிய ஒரு ஒரு போராட்டத்தையோ ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ அறிவித்தது போலவோ, ஒரு பேரணி அப்படின்னு முன்னெடுத்தது போலவோ, அந்த மாதிரி செயல்பாடுகளில் அவங்க இன்னும் ஈடுபடலை. அதுக்கு விஜயே வந்து ஒரு அருமையான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. அவருடைய மாநாட்டில் கொடுத்தாரு, கடந்த ஆண்டு நடந்த அந்த மாநாட்டில் கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு குழந்தை, இப்பொழுதுதான் அது தவழ்ந்து மேலே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் பொழுது இன்னும் கற்றுக்கொள்வதற்கு நிறைய கால அவகாசம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் ஒரு பொது தேர்தலை எதிர்கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்றத மனதில் கொள்ள வேண்டும். இன்னும் பன்னிரெண்டு மாதங்கள் பொது தேர்தல் வர இருக்கின்ற இந்த சூழலில் நீங்கள் இந்த ஓராண்டு வந்து மக்களுக்காக பரந்தூருக்கு விஜய் போனார் அப்படின்றத தவிர்த்து, அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் பனையூரில் அழைத்து அவர்களுக்கு அந்த இழப்பீட்டை வழங்கினார் என்பதை தவிர்த்து, மற்றபடி மிகப்பெரிய அளவில் ஒரு சில அந்த மாணவர்களுக்கு நலத்திட்ட பணிகளை வழங்கினார், ஒரு விழா நடத்தி அப்படின்றதை தவிர்த்து மிகப்பெரிய அளவில் மக்கள் பிரதிநிதித்துவமாக மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வலுவாக பேசியிருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது. ஏதோ மேடையில் தோன்றி இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஸ்லேடையாக மாநில அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் இழுத்து விட்டு போவது என்பது வேறு. உறுதியாக நின்று இந்த அரசாங்கம் போக வேண்டிய அரசாங்கம், அப்ப இந்த அரசாங்கத்தை அகற்றப் போகிறோம் என்றால் என்ன நம்ம திட்டத்தை கையில் வைத்திருக்கிறோம், எதை அடிப்படையாக வைத்து இந்த அரசாங்கத்தை நாம் அகற்றப் போகிறோம்? நம்ம எல்லாருக்குமே தெரியுது, இது ஒரு மக்கள் விரோத அரசாங்கம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பிரச்சனைகள் தமிழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு திறமையற்ற, திராணியற்ற, திறனற்ற ஒரு முதலமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கிறார். க்ளூலெஸ் சீஃப் மினிஸ்டர் என்று சொல்வது போல எது தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாத அளவிற்கு ஒரு முதலமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முழுக்க முழுக்க நாடகங்களையும் வைத்து, மடைமாற்றும் செயல்களையும் வைத்து, தாங்கள் சொல்வதையெல்லாம் கேட்பதற்கு கைக்கூலியாக வைத்திருக்கின்ற மீடியாவை வைத்து மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது. பல்வேறு பிரச்சனைகள் இங்கே கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்மால் பார்க்க முடிகிறது. சட்டம் ஒழுங்கு துவங்கி போதை மருந்து கலாச்சாரம் என்று கடந்து இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் என்று ஆரம்பித்து தொழிலாளர்கள் என்று ஆரம்பித்து பல்வேறு கட்டமான மக்கள் வந்து இங்கே பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு சூழலில் இதற்காக எல்லாம் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட்டதா இவருடைய கட்சி சார்பில் என்றால் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உதாரணத்திற்கு அரிட்டாப்பட்டி. இப்போ அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் விவகாரம் குறித்து வந்தபொழுது கூட அவர் ஒரு கண்டன அறிக்கையை தெரிவித்தார், அதோடு நிறுத்தி கொண்டார். ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, தன்னெழுச்சி கொண்ட ஒரு போராட்டம் அங்கே நடைபெற்றது. அங்கே இருந்த மக்கள் பார்த்தீங்கன்னாக்க அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுகவும் தங்களுடன் இணைந்து போராடியது அப்படின்றதுக்காக பிரதான எதிர்கட்சியுடைய தலைவர் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைத்து ஒரு பாராட்டு விழாவும் நடத்தினார்கள். எங்கே அந்த பாராட்டு விழாவை அவர்கள் நடத்தப் போகிறார்களோ அப்படின்ற அச்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நன்றி தெரிவித்தார்கள். எங்கே அது நடந்து விடப் போகிறதோ என்ற அச்சத்தில் அவசர அவசரமாக ஸ்டாலினும் அங்கே போய் நின்றார். இதில் என்ன காமெடி அப்படின்னா, இந்த டங்ஸ்டன் வருவதற்கு காரணமாக இருந்ததே இவர்கள் தான். அந்த தன்னெழுச்சி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீதெல்லாம் எஃப்ஐஆர் பதிவு செய்து அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்தும் இவர்கள் தான். ஆனால் இவர்களதை சாதனை என்று இவர்கள் வந்து பறைசாற்றி கொண்டார்கள். இந்த திட்டத்தை வழிவகுத்த மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அந்த கட்சி ஆளும், அந்த மத்தியில் ஆளுகின்ற கட்சி அதுவும் வந்து தங்கள் தாங்கள் தான், நாங்கள் இவங்களே பாம்பு வைப்பாங்களா இவங்களே எடுப்பாங்கன்ற கதையில நாங்கள் பாருங்கள் அதை டங்ஸ்டன் இதை வந்து நிறுத்திவிட்டோம் திட்டத்தை அப்படின்னு இவர்களே மார்த்தட்டி கொண்டார்கள். உண்மையில் தன்னெழுச்சியாக போராடிய அந்த மக்கள் தான் சாதனையாளர்கள். அவர்களுக்கு உறுதுணையாக நின்ற கட்சி என்றால் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி வலுவாக முன்னெடுக்கக்கூடிய ஒரு செல்வாக்கை விஜய் பெற்றிருந்தாலும் கூட அவர் அதை செய்ய மறுக்கிறார். அப்போ அது ஒரு மேம்போக்கான ஒரு அரசியலாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் நான் சொல்லும் பொழுது விஜயுடைய பலத்தையும் நான் குறிப்பிடாமல் இல்லை. விஜயோடைய பலம் ஏற்கனவே சொன்னது போல பரிச்சயமான, தமிழகத்திற்கு பரிச்சயமான ஒரு முகம், இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு கொண்டிருக்கின்ற ஒரு பிம்பம். அப்போ அதை அவர் பயன்படுத்தி இருக்க வேண்டும், தமிழக நலனுக்கு அவர் பயன்படுத்தி இருக்க வேண்டும் அப்படின்றதுதான். ஆனால் இதில் ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னாக்கா, இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்பொழுது இங்கே நீங்கள் இந்த முக்கியமான பிரச்சனைகள், தமிழகத்தை பாதிக்கக்கூடிய அல்லது தமிழகத்தில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய தமிழகத்தின் வாழ்வாதாரம் குறித்த முக்கியமான பிரச்சனைகள்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் என்னடான்னா ஹேஷ்டேகில் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மத்தியில் ஆளும் அரசாங்கத்தையும் அந்த கட்சியையும் மாநிலத்தில் ஆளுகின்ற அந்த கட்சியையும் வந்து அவர் குத்தி காண்பித்திருக்கிறார். இது ஒரு நல் இது வந்து சத்தியமான உண்மை. இளைஞர்கள் மத்தியில் இதை கொண்டு போய், ஏன்னா விஜய் பேசும்பொழுது அதை கொண்டு போய் சேரும் என்கிற நிலையில் அது ஒரு பெரிய ஒரு அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இதைத்தான் நான் ஆரம்பத்திலேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அடி, நான் அழற மாதிரி அழறேன் என்பது போலத்தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எந்தவித நிர்பந்தத்தையும் வைக்காத மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் எந்தவித நிர்பந்தத்தையும் வைக்காத நிபந்தனையும் வைக்காத அந்த மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி அதை வைக்கிறது என்றால் அதற்கு அரசியல் காரணம் இல்லாமல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அந்த அரசியல் காரணம் என்பது முழுக்க முழுக்க தங்கள் கட்சி இங்கே வளர வேண்டும் என்பதை விட இங்கே வேறு எந்த கட்சியும், அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய எழுத்து எழுப்புக்கு வருவதில்லை என்பதனால அது எப்படியும் வெற்றி பெற்று விடக்கூடாது, அது வெற்றி பெறவில்லை என்றால் நமக்கு தான் வாய்ப்பு அப்படின்ற எண்ணத்துடனே இவர்கள் கள்ளத்தனமாக திமுகவுடன் அந்த கூட்டணியில் வைத்துக்கொண்டு இதை செய்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை நானும் வைத்து விஜயும் அதை பேசியிருக்கிறார் அப்படின்றதுல உள்ளபடியே மகிழ்ச்சி. ஆனால் இதை கடந்து விஜய் அடுத்த கட்ட அரசியலை பற்றி பேச வேண்டும் என்றால் அவர் திரும்ப அந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் சொச்சம் பூத்துகள், இந்த பூத்துகளில் வந்து இருக்கக்கூடிய பிரமுகர்கள், பூத் பிரமுகர்கள் இவர்களை போடுவதில் நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் ஏனென்றால் ஒரு அரசியல் கட்சி அதைத்தான் செய்ய வேண்டும். ஒரு அரசியல் கட்சி என்பது வெறும் ப்ரெஸ் மீட்லையும் ட்விட்டர் ஹேஷ்டேக்லையும் இங்கே நடத்திட்டு போக முடியாது என்பதனை விஜய் புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத அதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஒரு தேர்தல் அரசியலுக்கு மிக மிக அவசியமானது, ஒரு இயக்கத்திற்கு மிக அவசியமானது. ஆனால் அதையும் கடந்து மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை வலுவாக யாருக்கும் அடிபடாமல் பேச வேண்டும், யாருக்கும் எந்த சேதாரமும் ஏற்படாமல் பேச வேண்டும் அப்படின்றதை விடுத்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக, அதாவது நெற்றி பொட்டில் அடித்தார் போல பேசுறதுன்னு இருக்கு இல்லையா, அதை மாதிரி பேசுவதற்கு அவர் முன் வந்தால் வந்தால் அவருக்கான ஆதரவு என்பது பெருகும். அதை விடுத்து பூசி முழுகிற மாதிரி பேசுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. விசிலடிப்பதற்கு தங்களுடைய ரசிகர்கள் இருப்பார்கள். ஆனால் மக்கள் மத்தியில் போய் ஆழமாக பதிய வேண்டும் என்றால் தீர்க்கமாக தெளிவாக இன்னென்ன விஷயங்களுக்கு நாங்கள் இவர்களை எதிர்க்கிறோம், அதே போல இந்த அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் என்றால் அதற்கான திட்டம் என்ன வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் எடுத்த எடுப்பில் முப்பது சதவீத வாக்குகளை பெற்று வரப் போவதில்லை, எடுத்த எடுப்பில் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றுவிடப் போவதில்லை. அறுபத்தி ஏழில் திமுக வெற்றி பெற்றது குறித்தும் திரு அண்ணாதுரை அவர்கள் வெற்றி பெற்றது குறித்தும் என் எழுபத்தி ஏழில் திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றது குறித்தும் வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறுபத்தி ஏழில் திரு அண்ணாதுரை அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவருடைய உழைப்பு ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இருந்தது. தன்னுடைய கட்சி நா நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அது தேர்தல் அரசியலில் நுழைந்தது வந்து ஐம்பத்தி ஏழில். ஐம்பத்தி ஏழு தேர்தல், அறுபத்தி ரெண்டு தேர்தல், இது ரெண்டுத்துலேயும் வந்து அவர்கள் தோல்வியை சந்தித்தாலும் கூட அவர்களுடைய வளர்ச்சி இருந்தது. முதல் தேர்தலில் பதினைந்து இடங்கள், இரண்டாவது தேர்தலில் ஐம்பது சதவீதம் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாவது தேர்தலில் முதல் தேர்தலில் வெற்றி பெற்றவங்க கருணாநிதி தவிர்த்து மற்றவங்க எல்லோரும் இன்க்ளூடிங் அண்ணாதுரை உட்பட எல்லோரும் வந்து தோல்வியை தழுவினார்கள் அப்படின்றது நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படி இருக்கும் பொழுது முதல் தேர்தலில் பதினைந்து இடங்கள், இரண்டாவது தேர்தலில் ஐம்பது இடங்கள், மூன்றாவது தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது. அந்த ஆட்சியும் எப்படி பிடித்தார்கள் அப்படின்றத கூர்ந்து கவனிக்கணும். திமுக தாங்கள் மட்டுமே, நாங்கள் செல்வாக்கை கொண்டிருக்கிறோம், நாங்கள் மட்டுமே சந்தித்து பெற்றுவிடுவோம் என்றெல்லாம் அவர்கள் வெற்றி பெறவில்லை. அவர்கள் ஒரு மெகா கூட்டணி அமைத்தார்கள். அந்த மெகா கூட்டணி என்பது கொடுக்கல் வாங்கல், பரஸ்பர கொடுக்கல் வாங்கல். அதாவது நாங்கள் இவ்வளவு இடங்களை கொடுக்கிறோம், நீங்கள் இவ்வளவு இடங்களை நீங்களும் விட்டுக் கொடுங்கள், இது போன்ற கொடுக்கல் வாங்கலின் அடிப்படையில் அவர்கள் வந்து அந்த கூட்டணியை அமைத்தார்கள். அவருடன் பல சக்திகள் இணைந்தன. அப்படி இணைந்துதான் வந்து திரு அண்ணாதுரை அவர்களால் வந்து ஆட்சியை பிடிக்க முடிந்தது. அதுவும் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்லாம் வந்து காங்கிரஸ் அப்போது தோல்வியை தழுவியது. அதே போல் எழுபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னாக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலை சந்தித்தார் எழுபத்தி ஏழில் அப்படின்னா அவர் எழுபத்தி ரெண்டுலேருந்து அந்த கட்சியை நடத்தி வந்தார். எதிர்கட்சியாக அதிமுக பல சவால்களை சந்தித்தது, பல போராட்டங்களை முன்னெடுத்தார். டெல்லி வரை சென்று சர்க்காரியா கமிஷன் அமைப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அந்த ஆளுநரிடம் அந்த புகாரை கொடுத்து, ஆளுநர் வந்து அந்த புகாரை தனிச் செயலாளரிடமும் கொண்டு போய் கொடுத்து விட்டார், முதலமைச்சருடைய தலைமைச் செயலாளரிடமே கொண்டு போய் கொடுத்து விட்டார். நாங்கள் யாரை பற்றி புகார் சொல்கிறோமோ அந்த புகாரை அவர்களிடமே கொண்டு போய் கொடுத்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேர ஜனாதிபதியை சந்தித்து உங்கள் ஆளுநர் தவறாக நடந்து கொள்கிறார், இதோ இந்த புகார்கள் என்று கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் சர்க்காரியா கமிஷன் அமைப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்தார். பல போராட்டங்கள், தொண்டர்கள் பல்வேறு தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள், நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். அத்தனை பேரும் வந்து அந்த அந்த பலி அவர்கள் எல்லோரும் கொடுத்த உயிர் தியாகத்தின் மீதுதான் அந்த அதிமுக என்பது வெற்றி வாகை சூடியது எழுபத்தி ஏழு. அதிலும் பல்முனை போட்டிகளும் இருந்தது. அதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அடுத்து எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவர் வந்து அவர் வைத்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் சந்தித்த பின்னணி பின்னடைவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒட்டி சில மாதங்களிலேயே வந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் சந்தித்த மிகப்பெரிய வெற்றி. எண்பத்தி நாலில் அவர் இல்லாத பொழுதே, ஊரில் இல்லாத பொழுதே, அவர் நாட்டில் இல்லாத பொழுதே அவர் எதிர்கொண்ட அந்த எதிர்கொண்ட தேர்தலில் சந்தித்த வெற்றி, இப்படி பல விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம்.
அதனால் விஜய் அவர்கள் இந்த நிதர்சனத்தை எல்லாம் புரிந்து கொள்வார்கள். விஜய் புரிந்து கொள்கிறாரோ இல்லையோ, அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், உதாரணத்திற்கு aadhavarjuna இருக்கட்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து அவருடைய கூற்றுப்படியே அவர் வந்து தே திமுகவுக்கு தேர்தல் வியூகங்கள் அமைப்பது, அதாவது திமுகவுடைய தேர்தல் வியூகம் அமைப்பதுன்னா திமுகவுடைய அடிப்படையிலிருந்து எப்படியெல்லாம் வந்து கட்டமைப்பது அவங்களுடைய பிரச்சாரங்களை அப்படின்ற அந்த குழுவில் இருந்திருக்காரு. பிரசாந்த் கிஷோர் போன்ற தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க கூடலாம் பயணித்ததாக சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பதினாறு தேர்தல், பத்தொம்போது தேர்தல், இருபத்தி ஒன்று தேர்தல், இருபத்தி நான்கு தேர்தல், இத்தனை தேர்தலையும் அவர் வந்து திமுகவுடைய கூடாரத்தில் இருந்து சந்தித்திருக்கிறார், எதிர்கொண்டிருக்கிறார் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இதெல்லாம் ஒரு அனுபவமாக அவர் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அவருக்கு ஒரு படிப்பினையாகவும் இருக்கும். கண்டிப்பாக அவரும் இதை புரிந்தே வைத்திருப்பார். அதே போல் ஜான் ஆரோக்கியசாமி பார்த்தீங்கன்னாக்க மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஆரம்பித்து அவர் ரொம்ப ஒரு ஒரு டீசென்ட் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக தான் நான் அவரை பார்க்குறேன். ஸோ அவரும் வந்து இந்த யதார்த்தத்தை புரிந்து வைத்திருப்பார். அப்போ இந்த யதார்த்தத்தை எல்லாம் நீங்கள் மனதில் வைத்து உங்கள் கட்சி வந்து வளர்றது, அது வளரப்போகுது, அது வளர வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் எல்லாருக்குமே இருக்குது, எனக்கும் இருக்குது, நானும் வாழ்த்துறேன். ஆனால் அதே சமயத்தில் திமுகவை அப்புறப்படுத்த வேண்டியது என்பதை நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுடைய நலனுக்காக யோசிக்கக்கூடிய எல்லா கட்சியும் நினைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி நினைக்க போகிறீர்களா, அல்லது உங்களுடைய சுயநலத்திற்காக உங்களுடைய கட்சியை முன்னெடுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்கள் பலத்தை காட்டுவது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போட்டியிட போகிறீர்களா என்பதனை வருங்காலம்தான் முடிவு செய்யும். என்றாலும் கூட நாம் எதிர்பார்ப்பது ஒரு பொறுப்புள்ள அரசியல் தலைவராக, அதாவது ஒரு சும்மா ஒரு அரச சராசரி அரசியல்வாதியாக இல்லாமல் அடுத்து வரும் தலைமுறைகளுக்கும் சேர்த்து யோசிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக விஜய் வருவார், வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் சொல்கிறேன். திமுகவை அகற்றுவது, அதற்கான வழி எப்படி காண்பது, எப்படி நாம் ஒரு அணியை சேர்ப்பது அல்லது ஒரு அணியுடன் சேர்வது என்பது குறித்து விஜய் சிந்திப்பார் என்கிற எதிர்பார்ப்பில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.